Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
இன்னைக்கு vijay கட்சியின் பொதுக்குழு கூடியிருக்குது, தவெகவுடைய பொதுக்குழு. நிறைய கருத்துக்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க பொதுக்குழு?
பனையூர் பாசிச பாயாச பால்வாடி பண்ணையார்
என்னங்க
அப்படியே அன்போடு அழைக்கப்படுகிறார்.
அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம்.
அது மாதிரி மாநாடு ஒன்று போட்டாங்க பார்த்தீங்களா? அந்த மாநாட்டில் போய் பேசும்போது நாங்கள் சீமானை கலாய்க்கிறேன்ட்டு என்ன பண்ணிட்டாரு, குரலை ஒசத்திலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக அப்படிதான் பேசியிருக்காரு. இதுக்கு முந்தின கூட்டத்துலேயும் அப்படிதான் பேசினாரு.
ஆனா நல்ல ட்ரைனிங் எடுத்து வந்திருக்கிறாருங்க. நல்ல பல முறை பேசி பேசி பார்த்து பிசிறு தட்டாம எப்போது பேப்பரை பார்த்து அப்படித்தானே பேசியிருக்கிறாரு.
ஆமா, அது திட்டங்கள் பேருன்னு எந்தெந்த திட்டத்துக்காக எதிர்ப்புன்னு உடனே மறந்துருச்சு பாவம். படிக்காம ஒன் மார்க் கொஸ்டின் மட்டும் படிச்சு வந்திருக்கிறாரு. அதனால ஃபைவ் மார்க் கொஸ்டின் வந்த உடனே பிட்டடிக்க ஆரம்பிச்சாரு. பேப்பர் பார்த்து படிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய தப்புன்னுலாம் நான் சொல்ல மாட்டேங்க. தப்பா ஒரு விஷயத்த பேசுறதை விட பேப்பரை பார்த்து கரெக்டாகவே பே பேசிட்டு போறது ஒன்றும் தப்பே கிடையாது.
ஓகே ஓகே நான் நல்லா ட்ரைனிங் அடிச்சு வந்திருக்கிறாருன்னு சொல்றேன்.
அதனால என்ன தப்பு? ஒரு தப்பும் இல்லையே. அதுக்காக நம்ம அண்ணன் சீமான் மாதிரி இப்போ வந்துருவாங்க, இதுக்குள்ள பேச ஆரம்பிச்சதுக்குள்ள ரெண்டு தடவை சீமான்ட்டாரு இவர் அப்படின்னு.
கண்டபடி வளர்றதுக்கு
மாடல்ல மற்ற அவை வள்ளுவரே மாடும் செல்வம் தான் சொல்லிட்டாரு அப்படின்னு. அது ஆக்சுவலா திருக்குறள்ல சொன்னது வந்து கல்வி ஒருவருக்கு வேறு எந்த செல்வத்துக்கும் ஈடாகாத செல்வம் அது. மாடல்ல மற்ற அவை அப்படின்னு சொன்னா அதற்கு ஈடான செல்வங்கள் வேற எதுவுமே இல்லை அப்படின்ற அர்த்தத்துல சொல்லியிருந்தா, இவர் இஷ்டத்துக்கு மா மாடு செல்வம்னு சொன்னாரு, அதனால மாடு மேய்க்கப்போ அப்படின்லாம் பேசிட்டு இருந்த சீமான மாதிரி இல்லாம பார்த்தாது படிச்சாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படலாம். யார் அந்த சார் அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அப்படின்னாரு. மோடிஜி உங்களுக்கு என்ன அலர்ஜி அப்படின்ட்டாரு.
பேரை சொல்லிட்டாருங்க
ஸோ ராஜ்மோகனுக்கு பாராட்டுகள்.
எழுதி கொடுத்ததுக்கு.
ஸ்கிரிப்ட் கரெக்டாக எழுதி கொடுத்துருக்கிறாரு. ஸ்கிரிப்ட் எல்லாம் கரெக்டாக எழுதி கொடுத்தாரு. ஆனால் ஃபினிஷிங் லைனை வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாரு. Men may come, men may go, but I keep on going. இது சொன்னது வில்லியம் பிளேக் அப்படின்ட்டாரு. ஆக்சுவலாக அது சொன்னது டெனிசன். அது ராஜ்மோகனுக்கே குழப்பமா இல்லை என்னன்னு தெரியல. இல்லை கூகுள் சர்ச்சில் தப்பு தப்பாக வந்துருச்சா, இல்லை ஏஐல போட்டு பார்த்தாங்களான்னா ஏஐலாம் கரெக்டாக சொல்லியிருக்கோம். அதில் இவர் aadhav arjuna வேற வந்து நீட்டி முழக்கி உங்களெல்லாம் நாங்கள் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு அனுப்ப போகிறோம்.
அவரு திமுக கூட்டணியில இருந்துலாம் ஆட்கள் வந்துருங்க வந்துருங்க, அங்க இருக்காதீங்க, வந்துருங்க, VCK வந்துருங்க, சிபிஎம் சிபிஐ வந்துருங்க, காங்கிரஸ் வந்துருங்க, அவ்வளோ கூப்பிட அப்படியே.
ஆமா, அப்புறம் நம்ம வச்ச கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படுகிறது அப்படிங்கிறது குஷியாக இருக்குது. நம்ம தான் தொடர்ந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் சொன்னோம். உங்களெல்லாம் நாங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு aadhav arjuna பேசுகிறாரு. எனக்கு என்ன பயம் பேரை சொல்றதுக்கு? பேரை சொல்லலை, பேரை சொல்லலை, பேரை சொல்லலைன்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யார் இருக்கிறா? காங்கிரஸா இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்ல யார் இருக்கிறா? ஏடிஎம்கேவா இருக்குது. பேரை சொன்னா என்ன, சொல்லாட்டி என்ன? பர்மிஷன் வாங்கிட்டாரு போல இருக்கு. ஐயா ரொம்ப ஓட்டுறாங்க, பேரை மட்டும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வரி மட்டும் சொன்னார்.
உங்க பேரை சொல்லிக்கிறேன்,
மோடிஜி தமிழ்நாட்டு மேல உங்களுக்கு ஏன் இந்த அலர்ஜி அப்படின்னாரு.
ம் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுங்க,
அப்படின்னு அதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாரு.
உங்களை வச்சுதான் இங்க அரசியல் பண்றாங்க, உங்களை காட்டி காட்டி எங்களை பயமுறுத்துறாங்க.
அதனால உங்க பேரை சொல்லணும்னா
ஆனா எனக்கு ஒண்ணு இதை கவனிக்கும் போது என்ன தோணுச்சு அப்படின்னா, திமுகவுடைய ச- சமீப காலத்திய செயல்பாடுகள் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் அல்லது டீலிமிட்டேஷனுக்கு எதிராகவோ அல்லது வந்து நிதி பகிர்வுக்கு ச நியாயமான நிதி பகிர்வு பதி- பகிர்வுக்கான கோரிக்கையும் இந்த இந்தியா முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்குது.
ம்
திராவிட மாடல்னு தமிழ்நாடு மாடல்னு அவங்க பேசுறாங்க. அஹ் ஊடகங்களும் தொடர்ந்து அதை பத்தியே பேசுது, மக்களும் அதை பத்தியே பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லா பக்கமும் இதுவே விவாதமா போயிட்டு இருக்குது. மொத்தத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பொறாம வைத்தெரிச்சல்ல பேசுன மாதிரி இருந்ததோ.
அதாவதுங்க, stalin வந்து இந்த ஃபேர் டீலிமிட்டேஷன் மாநாடு ஒன்று போட்டார் பார்த்தீங்களா? அந்த மாநாடு வந்து யாரும்
பர்த்டே பார்ட்டில சொல்றாரு, பர்த்டே பார்ட்டில சொல்றாரு.
ஆமா, அது பர்த்டே பார்ட்டி. அந்த மாநாடு போட்டதுல என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, வட இந்தியா முழுவதும் எல்லாரும் இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹ்
தமிழ்நாடு மட்டும்தான் தனியா ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு இருக்கும். இப்போ வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுலயும் ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்தது, why Tamil Nadu P S people are uncivilised அப்படின்னு போட்டு தமிழ்நாடு என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்குன்றதை போட்டு வட வட இந்தியாக்காரனே ஒருத்தன் வீடியோ போட்டு விட்டான். அதெல்லாம் பார்க்க பார்க்க இப்போ வந்து அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் போஜ்பூரி சொல்லிக் கொடுக்க மாட்டியா, மைத்திரி சொல்லிக் கொடுக்க மாட்டியா? மைத்திரின்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குங்க. அந்த பட்டியலில் வந்து இருபத்தி ஓராவது லாங்குவேஜ் அது. அந்த பேர்ல இருக்கக்கூடிய அந்த லாங்குவேஜ் வந்து யாருமே இப்போ பேசுறது இல்லை. உண்மை என்னன்னா, ஹிந்தி பெல்ட்டுன்னு ஒரு பெல்ட்டே கிடையாது. ஹிந்தி பெல்ட்டுன்னு இப்போ இவங்க தான் உருவாக்கி இருக்கிறாங்க. முன்னாடி பிரதமராக ஒருத்தர் அவர் பேசும்போது எல்லாரும் கத்துனாங்க, ஹிந்தியில பேசு ஹிந்தியில பேசு அப்படின்னு. அவர் சொன்னார், நான் பேசுறது ஹிந்தின்னு நீங்க தான் சொல்லிக்கிறீங்க, நான் பேசுறது எங்க ஊர் மொழியில தான் பேசுறேன், அதுக்கு பேரு ஹரியான்வி, புரிஞ்சா புரிஞ்சுக்க புரியாட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினாரு. ஆனா எப்படி ஆகி போச்சு பாருங்க, அவங்க எல்லாம் கை விட்டுட்டாங்க. அது என்ன ஒரு சிக்கல்னா, இப்ப கூட பாருங்க, லேட்டஸ்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி யோகி வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, மொழி அப்படின்ற பேர்ல நீங்க பிரிவினைவாதத்துக்கு நோக்கி போறீங்க, இந்த பயமுறுத்துறது தான் வந்து பயந்துட்டாங்க வட இந்தியாவில போறாங்க.
ஊபி டெல்லி வரைக்கும் கதறுது.
ஆமா, அப்போ இதை பார்க்கும்போது இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏதாவது குறிப்பான செயல் திட்டம் இருக்கணும். இப்போ அண்ணா வந்தாருன்னு வச்சுக்கிங்களேன், அண்ணா எப்படி வந்தாரு? இரண்டு படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் அப்படின்னு சொல்லி பேசிதான் வந்தாரு. மக்கள் பிரச்சனையை பத்தி நீங்க என்ன பேச போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. இன்னைக்கு வர அந்த கேள்விக்கு பதிலே இல்லை. அதுக்குள்ள அந்த அங்க யாரோ ஒரு பொண்ணு வந்து பேசும்போது, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொடுத்துட்டீங்கன்னா என்னாச்சு, அதை வச்சு என்ன பண்றது? ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு பண்றதுக்கு உனக்கு வேணா வேலை இல்லாம இருக்கலாம், உனக்கு ஆயிரம் ரூபாய் பத்தாது. ஒரு நாள் சாயங்காலம் மாலுக்கு போகணும்னாலே உனக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணும், உங்க அப்பா கொடுத்தா போய் செலவு பண்ணிட்டு வருவேன். ஆயிரம் ரூபான்றது எவ்வளவு பெரிய அமௌண்ட்ன்றது இவங்களுக்கெல்லாம் தெரியாது. அதுதான் விஷயமே. பக்கத்துல ஒரு மெய்டு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க சொல்றாங்க, அந்த ஆயிரம் ரூபா வந்துச்சுன்னா ஐநூறுரூவா எடுத்துக்கிட்டு என் பிள்ளையும் கூட்டிகிட்டு நான் பீச்சுக்கு போய் ஜாலியாக சுற்றிட்டு ஒரு படம் பார்த்துட்டு வருவேன்றாங்க. ஐநூறு ரூபாயில ரெண்டு பேர் படம் பார்த்து பீச்சுக்கு போய் சுற்றி அன்னைக்கு ஒரு ஒரு அரை நாளைக்கு மேலே அவங்க ஒரு ரிலாக்ஸ் பண்ண முடியுது பார்த்தீங்களா? மனுஷனுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, மென்டல் ஆயிடுவான். உங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் வேலை பார்க்க சொன்னால் வேலை பார்ப்பேன், யாராவது வேலை பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒருத்தனை படிக்க சொன்னால் படிக்க முடியுமா? படிக்க வைக்க முடியுமா? முடியாது. ஒரு முன்னேறிய சமூகம்ன்றதை எப்போ நீங்கள் கண்டுபிடிக்கலாம்னா, அந்த சமூகத்தில் என்டர்டெயின்மெண்ட்னு ஒன்று இருக்கும். அதனாலதான் சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து மிகப்பெரிய நாகரிகம்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஒரு பெண்ணோட சிலை ஒன்று கிடைச்சிருக்கும், அதுக்கு பேரே டான்சிங் கேர்ள் அப்படின்னு பேரு. அப்போ நடனம்னு ஒரு கலை வடிவத்தை ஒன்று உருவாக்கி அதை ஒரு நாகரிகத்தின் ஒரு பகுதியா இருக்க போய் தான் ஒரு நாகரிகத்துல என்டர்டெயின்மெண்ட் இருக்கு அப்படின்னா அந்த நாகரிகம் உயர்ந்த நாகரிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்க பார்க்கப்படுகிறது. இங்க வந்து இந்த அடித்தட்டு மக்களுக்கு, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்குன்னு ஒரு டைமை கொடுக்கறதுக்கு கூட வழி இல்லாம இருந்த இருந்த மக்கள் இப்ப அதை ஒரு அனுபவிக்கிறாங்க. இதை வந்து ரங்கராஜ் பாண்டே வேற கிண்டல் பண்ணியிருந்தார். திமுகல வந்து யார்கிட்ட காசு கொடுக்கணும்னே தெரியல, பொம்பளைங்கிட்ட கொடுத்துட்டாங்க, அது பேங்க் விட்டு வெளியவே வராது, அவங்க பத்திரமா வச்சிருப்பாங்க. நீங்க எங்களை மாதிரி ஆம்பளைங்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க அப்படியே கொண்டாந்து டாஸ்மாக்ல கொடுத்துருப்போம்.
அது அவனுக்கு பொறாம.
நான் கேட்கிறேன், இந்த இந்த கேள்வியே முதல்ல தப்பான கேள்விங்க. இதை வந்து அவனுக்கு அந்த காசை கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் அந்த காசை அவன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்கறதே முதல்ல தப்பு.
அது உரிமை தொகை அவ்வளவுதான்.
புரியுதுங்களா? இல்ல, அது அவனோட உரிமை. இப்ப கூட அந்த சவுக்கு வந்து பேசிட்டு இருந்ததை வந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா, ஆயிரம் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அப்படின்னு. அந்த மக்களை பத்தி அவன் பேசி மூணு மாசம் ஆச்சு. மூணு மாசத்துல எவனாவது வாயை திறந்தானா? எவனுமே வாயை திறக்கல.
எதிர்ப்பு தெரிவிச்ச பிறகுதான் ஐயோ ஐயோன்றாங்க.
இல்ல, எதிர்ப்பே வந்து அவங்க வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சு எங்களை எப்படி குடியாரன்னு சொல்லுவ அப்படின்னு போராட்டமே பண்ணியிருந்தா கூட என்ன சொல்லியிருப்பாங்க, ஏன் நீங்க இவங்கெல்லாம் குடிக்கவே இல்லையா, அவர் உண்மையை தானே சொன்னாருமாங்க. புரியுதுங்களா? எப்போதுமே பாதிக்கப்பட்ட மக்களை வந்து கார்னர் பண்றதுன்றது இருக்கு பார்த்தீங்களா, அத மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது. அது
இல்ல, அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, பெண்கள் வந்து அடக்குமுறை இருக்குதா இல்லையா, பெண்களே நாமெல்லாம் அடக்கப்படுறோமா இல்லையான்னு கேக்குறாங்களே.
அது பெண்களே நிறைய பேர் பேட்டி கொடுத்துட்டாங்க. அதுவும் நம்ம ஊர் பெண்கள் மட்டும் இல்லை, வட இந்திய பெண்களே பேட்டி கொடுத்துட்டாங்க. இங்கே தான் நாங்கள் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறோம், எங்கள் ஊர்ல எல்லாம் சாயங்காலத்துக்கு மேலே வெளியே போனாலே பதறும், எப்போ எப்படியாவது அவாய்ட் பண்ணலான்னு தான் பார்ப்போம். இங்கே எந்த நேரத்தில் வேணாலும் எங்கே வேணாலும் போயிட்டு வர முடியுது, நாங்கள் இங்கே தான் ஃப்ரீயாக ஃப்ரீயா ஃபீல் பண்றோம், ஃப்ரீடமா ஃபீல் பண்றோம், சேஃபா ஃபீல் பண்றோம் அப்படின்னு. இதுல வேற வந்துட்டாங்க, அண்ணா நகர்ல போய் பாருங்க, ராத்திரில பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உனக்கு ஏன்டா வலிக்குது? அவங்க காசு, அவங்க வாய், அவங்க வயிறு, அவங்க பிரியாணி.
கிண்டியில கூட போய் பாருங்க, விடிய விடிய அங்க விருந்து நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா, அப்பா என்ன அர்த்தம்? அவங்க சேஃபா இருக்காங்கன்றதுனாலதான் அவங்களால ராத்திரி போக முடியுது. முன்னெல்லாம் நம்மளே ராத்திரி வெளியே போக மாட்டோம், எதுக்கு ராத்திரில எங்கேயா போய் மாட்டிக்கிட்டு எதுக்கு வம்பு அப்படின்னு. இப்ப பெண்களே ராத்திரி தனியா போற போக முடியுது அப்படின்னா அந்த அளவுக்கு நாடு சேஃபா இருக்குன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம சொல்லலைங்க, மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. எந்த ஒரு நாள் நள்ளிரவில் ஒரு பெண் தனியாக நகைகள் அணிந்து கொண்டு சாலையில் நடந்து செல்ல முடிகிறதோ அன்னைக்கு தான் இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சது அப்படின்னு அர்த்தம்னு நான் சொல்லல, மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. இப்ப நீங்களே சொல்றீங்க அண்ணா நகர்ல சார் நைட்ல போய் சாப்பிட்றாங்க, கிண்டியில நைட்ல போய் சாப்பிட்றாங்கன்னு. அப்ப அந்த அளவுக்கு சேஃபா இருக்க போய் தானே அவங்களால போயிட்டு வர முடியுது.
பெண்கள் அதெல்லாம் பத்தி பேசுறது ஓகே. ஆனா திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. இந்த எலெக்ஷனை பாருங்க.
ஸ்லிப் ஆகி சொல்லிட்டாருங்க, நாக்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
என்னங்க
அது சொல்ல வந்தது என்னன்னா, இந்த தேர்தல்ல பாருங்க, தாவே காக்கும் நாத்தாக்காவும் தான் போட்டின்னு சொல்ல வந்தாரு. அது வாய் டங்கு ஸ்லிப் ஆகி திமுகன்ட்டாரு. அது முதல்ல இருந்தே திமுக திமுக பேசிட்டே இருந்தாரா, இந்த பாயிண்ட் வரும்போது டங் ஸ்லிப் ஆயிருச்சு. அதனால அவரை நீங்க தப்பா எல்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல, ஆளுங்கட்சியோட ஃபைட் பண்ணாதானேங்க வளர முடியும்.
பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. என்னைக்கு திமுக எலெக்ஷன்ல நின்னுதோ அன்னையில இருந்து திமுக கூட மட்டும்தான் எல்லா கட்சியும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி, ரைட்டு. இப்போ உங்க கூட்டணி கட்சிகளெல்லாம் கூப்பிடுறாங்க பாருங்க. சவுந்தரராஜனை வந்து கைது பண்ணிட்டாங்க போராட்டம் பண்ணும்போது. ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறிவிக்காம விட்டுட்டாங்க. அதனால எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறா. அப்படியே
வந்தா கூட்டு போங்க, வந்தா கூட்டு போங்க.
ஏ மதிமுக அழிச்சது மாதிரி VCK அழிச்சிருவாங்க, வாங்க வந்துருங்க அப்படின்லாம் கூப்பிடுறாங்க.
சொல்ல போனா எடப்பாடியாரே நம்ம பேசாம திமுக போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. நீங்க வேற. எல்லா கட்சியும் என்ன பிரச்சனைனா, stalin வந்து நம்மளை கூட்டணிக்கு கூப்பிடலையேன்னு கடுப்புல உட்காந்துருக்காங்க.
பாமக வரைக்கும் அந்த வார்த்தை
எல்லாரும் நம்மளை கூப்பிடலையேன்னு கோவத்துல உட்காந்துருக்காங்களே தவிர
தேமுதிக தேமுதிக கேட்டு பாக்குறாங்க, இடம் இல்லை அவங்களுக்கு.
அவங்க எல்லாம் நம்மளை கூப்பிடலையேன்னு க கடுப்புல இருக்காங்க. இதுல இருக்கிறவங்க எல்லாம் வரப்போறாங்களா என்ன?
ம்.
கூட்டணி வந்து திமுகவின் கூட்டணி மிக தெளிவாகவும், அதாவது தெளிவானா கூட்டணியின் நட்போடு மட்டும் இல்லாமல் கொள்கை அளவிலையும் அவங்க வந்து தெளிவாகவே இருக்கிறாங்க, தெளிவாகவே பய பயணிக்கிறார்கள். VCK, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், ரெண்டு கம்யூனிஸ்டுமே சேர்த்து எல்லாருமே திமுகவின் அணியிலேயே நிற்கிறாங்க, திமுகவோடவே பயணிக்கிறாங்க. அதுல பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, stalin வந்து சொல்லும் போதெல்லாம் இது என் தலைமையிலான திமுக கூட்டணின்னு அவர் சொல்றதே கிடையாது, இந்தியா கூட்டணி அப்படின்னு தான் சொல்றாரு. அந்த பண்பே ஒரு பெரிய விஷயங்க. இந்தியா கூட்டணின்னு உருவாக்குனதே அவர் தான்.
ஆனா இந்தியா கூட்டணின்னு தான் சொல்றாரு. இப்ப கூட இந்த தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் போட்டப்ப என்ன சொன்னாரு? என் தலைமையில் இந்த கூட்டம் நடக்குதுன்னு அவர் தாராளமா சொல்லலாம்.
அவர் தான் நடத்துறாரு.
அவர் தான் ஃபுல் இனிஷியேட்டிவ் எடுத்தது. அவர் தான் இந்தியா பூரா எல்லா இடத்துக்கும் ஆளுங்களை அனுப்பி விட்டு போய் இன்விடேஷன் கொடுத்து எல்லாரையும் கூட்டுவாங்கன்னு சொன்னது எல்லா வேலையும் அவர் தான் பண்ணாரு. ஆனா எந்த ஒரு இடத்துலையும் நான் நடத்தும் கூட்டம்னு அவர் சொல்லவே இல்லை. நாம எல்லாரும் சேர்ந்து இதுக்கு போராடணும் அப்படின்றது மட்டும் தான் சொன்னாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து எல்லாரையும் அரவணைத்து செல்கிறார். அப்படிங்கிறப்போ இந்த கூட்டணியில இருந்து யார் வெளியே போக போறாங்க? யாரும் வெளியே போக போறது இல்லை. நேத்து கூட ராத்திரி அண்ணன் திருமா வந்து கோபி நயினாரை கண்டிச்சு லைவே போட்டார் Facebookல. இது மாதிரி சும்மா வாய சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா யூடியூப்ல, Facebookல, வாட்ஸ்அப்ல எல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது.
எங்க போறோம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போங்க, கண்ட இடத்துல போய் வாய விடாதீங்க.
ஆமா. ஆனா முக்தார் வந்து சும்மா சொல்லக்கூடாது, வச்சு செய்வார் அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கோம். இது பிளான் பண்ணியே செஞ்ச மாதிரியே இருக்குது.
புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு கதை ஒன்று சொன்னார். ஒரு பழைய காலேஜ், அவருடைய பிரின்சிபல் இருக்கிறாரு, அவர் பையனை வந்து படிக்கிறதுக்கு கூட்டு வந்திருக்கிறாரு. அவர் ஏதோ ஒரு வேலையா அப்படி கிளாஸ் சுத்தி பார்க்க போற நேரத்துல அவருடைய பையன் வந்து சேர்ல வந்து உட்காந்துட்டாரு. உடனே எல்லா பிரின்சிபலும் எல்லா பேராசிரியர்களும் அவரை வந்து நீங்க தான் முதல்வர் முதல்வர்னு சொன்ன உடனே அப்புறம் பிரின்சிபலும் வந்துட்டு ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அதுக்கு போட்டியாக நாம வந்து ஒரு புது காலேஜை கட்டுறோம், அதுல இவர் தான் பிரின்சிபல் அப்படிலாம் வந்து ஒரு கதையெல்லாம் சொல்றாரு இல்லையா? அந்த கதை பொருத்தமா இருக்குதா?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அவங்க தமிழ்நாட்டுல எலெக்ஷன்ல நிக்கலையா?
ஏங்க இல்ல
புது காலேஜ் கட்டணும்னா வேற மாநிலத்துக்கு தான் போகணும். ஒருவேளை பாண்டிச்சேரி ஞாபகத்திலே
என்ன சொல்றாருன்னா, அவர் மன்னர், மன்னருடைய வாரிசை வந்து இந்த மாதிரி துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாரு, அவருக்கு பின்னாடி அவர் முதலமைச்சர் ஆவாரு. இப்ப அதை ஒழிக்கிறதுக்காக இவரை வந்து முதலமைச்சர் ஆக்குங்க. இப்போ ஆதவே சொன்னார்ல, மன்னராட்சியை ஒழிச்சு நம்ம தலைவரை மன்னராக்கிடணும்
அப்படின்னா என்ன பண்ணணும்னா அந்த பிரின்சிபாலை டிஸ்மிஸ் பண்ணிட்டு வேற பிரின்சிபாலா உட்கார வைக்கணும்னு சொல்லணும். வேற காலேஜ் கட்டணும்னா எனக்கு வந்து அப்படிதான் தோணுது. பக்கத்து மாநிலமா பாண்டிச்சேரியில கொண்டு போய் முதலமைச்சர் ஆக போறாரோ, சீட்டும் கம்மி. அவரு அந்த ஏரியால ஆனந்த வேற நல்லா தெரியும், விஜயும் தெரியும். புஸ்ஸி ஆனந்த் கொடுத்த ஐடியா நல்ல ஐடியா தான். புது காலேஜே கேட்டுங்க.
புதுச்சேரியில.
ஆமா, நாங்க எங்க பழைய காலேஜ்லயே நாங்க இருந்துக்கிறோம், நீங்க புதுச்சேரியில புது காலேஜே கேட்டீங்க.
இல்ல அவங்களுக்கு ஏன் வந்து உதயநிதி மேலேயே ஒரு ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்குது?
அதுங்க
இல்ல திடீர்னு அவர் என்ன சொல்றாரு, திடீர்னு வந்து நீங்க எப்படி துணை முதலமைச்சர் ஆவீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
அவர் எங்க திடீர்னு வந்தாரு?
ஆனா இப்ப இவர் வந்து திடீர்னு வந்து முதலமைச்சர் ஆக போறேன்றாரு, இது ஓகே. திடீர்னு வந்து ஒரு துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது.
ஏங்க யாரு வேணாலும் திடீர்னு வரலாம், அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
ம்
அது கருணாநிதி குடும்பம்னா தான் எங்களுக்கு ஆகாது.
ம்
அது திமுக கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அரவிந்த் கெஜ்ரிவால் கூட திடீர்னு தான் வந்தார், முதலமைச்சர் ஆனாரு.
ஆமா, அவங்களாம் வேலை செஞ்சு வந்தாங்கங்க.
ம் ம்
அரவிந்த் கெஜ்ரிவால் அட்லீஸ்ட் அந்த தாத்தாவோட உழைப்பை கொஞ்சம் சுரண்டி
இல்ல அதுக்கு முன்னாடியே தகவல் பெறும் உரிமை சட்டம்னு ஒண்ணு பயன்படுத்தி அவர் நிறைய தகவல் வெளியே கொண்டு வந்து அதுக்காக போராட்டம், வழக்குகள் வேலை செஞ்சுட்டு இருந்தவர்.
அதெல்லாம் பண்ணாரு, இல்லைன்னு சொல்லல, வேலை செஞ்சுதான் வந்தாங்க.
இவர் தான் எந்த வேலையும் செய்யல.
ஒர்க் ஃப்ரம் ஹோம், இப்ப என்ன பண்றது, பண்ணையார் மாதிரியே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவருக்கு வேற ஒரு கனவு இல்லைங்க. அவருக்கு என்ன நினைப்புனா, இப்ப கூட பாருங்க, இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு எப்படி வந்தாரு, வீட்டில் கிளம்புனாரு, அப்படியே வந்தாரு. அங்கே ஒரு கேரவன் இருக்கும், உள்ள ரெஸ்ட் எடுப்பாரு. கூட்டம் தயாருங்க வாங்க அப்படின்னோடனே வருவார். இது அப்படியே சினிமாவில் நடக்கும். வருவாங்க, கேரவனில் போய் உட்காருவாங்க, சார் ஷார்ட் ரெடி சார் நடிப்பாங்க. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே இல்லை, அது இவங்களுக்கு பூராமே இந்த அர நடிகர்களுக்கு பூராமே அரசியல்னா அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம பிரபலமானவர் வந்தோம்னா நம்ம ஓட்டு போட்டுருவாங்க, ஆயிரம் நேரா.
ஜெயிச்சிடுறோம், முதலமைச்சர் வரோம், அவ்வளவுதான்.
அதான் எலெக்ஷன் முடியும், எலெக்ஷன் முடிஞ்சோடனே வீட்டுல இருந்து நேரா ஷூட்டிங் போற மாதிரி நேரா கோட்டைக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்றது தெரியல. அதுதான் பிரச்சனையே. அது இல்ல பழைய காலத்துல கூட அப்படி கிடையாதுன்னு தான் நான் சொல்றேன்.
சமூகமும் பழைய மாதிரி இல்ல இல்ல
அதுதான் இவங்களுக்கு புரியல. நிறைய பேர் சொல்றது என்னன்னா, பழைய காலத்துல பழைய காலத்துல பழைய காலத்துலயும் இது மாதிரி கிடையாது. எம்ஜிஆர் அவர் முதல்ல திமுக காரரு, அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் நடிகர். அவரோட படம் பூராமே திமுக திமுக உதயசூரியன் உதயசூரியன். ஏன் ஜெயலலிதாவே ஒரு படத்துல சொல்லாங்க, அங்கே பார் அதுதான் உதயசூரியன், அதுதான் நம் வாழ்வில் வெளிச்சத்தை கொடுக்கும் அப்படின்லாம். அவங்க எல்லாம் எவ்வளவு காலம் பேசி பேசி, ஏன் இவ்வளவு எதுக்குங்க என்டிஆர் என்டிஆர் எவ்வளவு காலம் வந்தாரு? முதல்ல அவர் என்ன பண்ணாங்க, ஆட்சியை கலைச்சு விட்டாங்க. என்ன பண்ணாரு அவரு? ஆந்திரா ஃபுல்லா சுத்தினாரு, ஒவ்வொரு ஊர் ஊரா போய் விவசாயிகளை பந்த பார்த்தாரு, சந்திச்சாரு, பேசி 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 மக்கள் மத்தியில மீண்டும் ஒரு எழுச்சி வந்துதான் அவர் வந்தாரு. ஏன் சிரஞ்சீவி எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார், கட்சியை ஆரம்பிச்சுட்டு கட்சியவே விட்டு விட்டு போயிட்டாரு, சேர்ந்துட்டாரு.
காங்கிரஸ்ல போய் சேர்த்துட்டாரு.
பவன் கல்யாண் அவரும் போய் அதுக்கப்புறம் போராட்டங்கள்லாம் பண்ணி கூட்டணி எல்லாம் வச்சு அப்படி இப்படிதான் வந்து துணை முதல்வராக வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. எந்த ஊர்லயும் மக்கள்லாம் முட்டாள், அதாவது மக்களை முட்டாள் என்று நினைப்பவன் தான் முட்டாள். மக்களுக்கு தெளிவா தெரியும், எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுவும் நீங்க இப்ப இந்த நான் ஒரு விஷயத்த வச்சிருக்கேங்க, அதை நீங்க அசிங்கப்படுத்தி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு உங்க மேல அன்பு வருமா கோபம் வருமா? நான் ஒரு ஃபோன் வச்சிருக்கேன், என்னங்க தோழர் இதெல்லாம் ஒரு ஃபோனுன்னு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு வந்து உங்க மேல அன்பு அதிகமாகுமா கோ கோபம் அதிகமாகுமா? இப்ப இவங்க பேசுறது பூரா அதுதான், என்னத்தான் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபான்னுக்கிட்டு அப்படின்றீங்க. அந்த ஆயிரம் ரூபா வாங்குறவனுக்கு எப்படி வலிக்கும்னு நீ யோசிச்சியா?
அது அவங்களை அவமானப்படுத்துறது இல்லையா?
அதுதான் நான் சொல்றேன், அந்த வாங்குறவனுக்கு எப்படி வலிக்கும்? டேய் அந்த ஆயிரம் ரூபா எனக்கு எவ்வளவு பெரிய காசு, நீ வந்து அதை என்னவோ நான் பிச்சை எடுக்கிற மாதிரி என்ன அசிங்கப்படுத்துறியா நீ அப்படின்னு கோபம் வருமா வராதா?
இப்ப சர்வாதிகாரம் பாசிசம் அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் பாசிஸ்டுகள் தான், நீங்களும் சர்வாதிகாரம் பண்றீங்க, கைது பண்றீங்க, போராட்டம் நடத்தினா.
போராட்டம் நடத்தினா கைது தான் பண்ணுவாங்க. போராட்டம் நடத்துறதுக்குன்னு இடம் இருக்கு, அங்க போய் போராட்டம் நடத்துங்க.
கூட்டணி கட்சிகளே போராட்டம் நடத்தும் போது அரெஸ்ட் பண்ண தானே செய்யறாங்க.
எந்த கட்சியா இருந்தாலும் போராட்டம் பண்ணக்கூடாத இடத்துல பண்ணா அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க. வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட ஒரு இடம் இருக்கு, அங்க போய் போராட்டம் பண்ணுங்க, எழுதி கொடுங்க, உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல சீல் போட்டு அனுமதியோட லெட்டர் கொடுப்பாங்க. அப்புறம் போய் போராட்டம் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க.
யாரு வேண்டாம்னு சொன்னது? நான் எக்மோர்ல டிராபிக் காலையில அவன் லட்சக்கணக்கான பேர் ஆபீஸ் போயிட்டு இருக்கான். அந்த நேரத்துல நடு ரோட்ல போய் நின்றுட்டு நான் போராட்டம் பண்றேன்னு டிராபிக் ஜாம் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களை சும்மா விட்டு வைப்பாங்களா? காரை விட்டு கூட இறங்க விடல அப்படின்னு. காரை விட்டு நீ இறங்கினா தான் டிராபிக் ஆகுமே. காலங்காத்தால பத்து மணிக்கு ஒர்க்கிங் டேல, ஒர்க்கிங் டேயோ ஹாலிடேயோ, ஒரு பிஸியான ஏரியா, லட்சக்கணக்கான பேர் பயணம் பண்ணக்கூடிய ஒரு சாலை, அந்த இடத்துல போய் போராட்டம் பண்ணுவேன்னா அரெஸ்ட் பண்ணத்தான் செய்வாங்க.
சரி, ரைட்டு. இப்போ அவர் வந்து ரொம்ப கோபமா ஒண்ணு பேசினாரு, அடக்குமுறை. எங்களுக்கு வந்து ஒரு சிட்டிக்குள்ள வந்து கூட்டம் போடுறதுக்குனாலே உங்களுக்கு வந்து அனுமதி கொடு. மாநாடு, நான் மாநாடு போடும்போது பார்த்துட்டு இருக்கிறேன். அப்பவும் இடம் கொடுக்கும் போதுல இருந்து என்னென்ன ஏகப்பட்ட கேள்வி கேட்குறீங்க, அது இதுன்றீங்க. மண்டபத்துல வந்து இது பண்றோம், அதுக்கும் போன கூட்டத்தை வந்து மகாபலிபுரத்துக்கு மாத்துனதுக்கே காரணம் நீங்க கொடுத்த டார்ச்சர் தான். இப்படி வந்து எங்களை வந்து அடக்குமுறை பண்றீங்க. நாங்க வந்து கா ஆத்த வந்து நீங்க வந்து அடக்கலாம், காத்தை அடக்க முடியாது அப்படிலாம் வந்து சொன்னாரு.
இவ்வளோ பேசுறியா நீ? உன் மாநாட்டில் செத்து போனாங்களே ஆறு பேர், அவங்க வெறும் நினைவஞ்சலி தான் ஒரு தீர்மானமா போட்டிருக்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி பண்ணியிருக்க வேண்டாமா? அதுவும் மாநாடு நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு, இத்தனை நாளா அதுக்கு ஒரு அறிக்கை விடணும்னு கூட உனக்கு தோணவே இல்லை. இன்னைக்கு தான் உனக்கு வந்து அந்த இருபத்தோரு அறிக்கையில இதுவும் ஒரு அறிக்கைன்னு சேர்த்து வச்சிருக்கிற. இதுல வேற தலைவர் தான், தலைவருக்கு தான் எல்லா அதிகாரமும். இதெல்லாம் ஒரு தீர்மானமா? தலைவருக்கு தான் எல்லா அதிகாரமும். இது தீர்மானம் போட்டு தான் வேற சொல்லணுமா?
இல்ல, பொதுக்குழுக்கு தான் அதிகாரம் உண்டு. பொதுக்குழு அந்த அதிகாரத்தை சட்டப்படி வந்து நாங்க தலைவர் கொடுக்குறோம்,
தலைவர்கிட்ட கொடுத்துட்டோம். அப்புறம் வந்து எங்க கட்சி ஆளுங்களையே நாங்க பூத்து ஏஜென்டா போடுவோம்னு வேற சொல்லியிருக்காங்க.
போட போறோம். ஆமா ஆமா
இவ்வளோலாம் நியாயம் பேசுறீங்க. எம்எல்ஏ சீட்டுக்கு ரெண்டரை கோடி ரூபாயாம?
ஆமா
எம்எல்ஏ சீட்டுக்கு ரெண்டரை கோடி ரூபாயா? மாவட்ட செயலரா வட்ட செயலாளருக்கு நாலு லட்சமா?
ஆமா. மாவட்ட செயலாளருக்கு பத்து லட்சம், மாநிலம்னா இன்னும் கொஞ்சம்.
ஆமா, நான் முதல்ல என்ன நினைச்சேன், அவ்வளவு காசு இவர் தரப்போறாருன்னு நினைச்சேன்.
ம்
அப்புறம் தான் தெரியுது அவங்க கொடுத்தாதான் இவங்க இவங்க சேர்த்துப்பாங்களாம்.
ஆமா.
அப்புறம் என்னத்த ஆயிரம் கோடி ரூபாய் விட்டுட்டு வந்தாரு.
ம் இல்ல, அதை விட்டுட்டு இந்த வசூலுக்கு வந்திருக்கிறோம்.
அந்த வசூலை விட்டுட்டு இந்த வசூலுக்கு வந்திருக்கீங்களா? அப்படின்னா சரி, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா ஆமாங்க. ஒரு ரெண்டு கோடி ரூபா ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ சீட்டுக்கு அப்படின்னு சொன்னா நூறுக்கு எடுத்து பாருங்க, இரநூத்தம்பது கோடி.
ஆமா
அப்ப இரநூறுன்னா ஐநூறு கோடி ஆச்சு.
சரி,
இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு கணக்கு போட்டீங்க அப்படின்னா,
பரவாயில்ல, இது நல்லா இருக்குது. மொத்தமே ஒரு நாலு மீட்டிங் போட்டீங்கன்னா ஒரு படத்துக்கெல்லாம் நிறைய நடிக்க வேண்டியிருக்கு. இது ஒரு நாலு மீட்டிங்லேயே ஒரு ஐநூறு கோடி தேறிடுதே வசூல்.
ஆமா ஆமா அறுநூறு கோடி ரூபா அப்படி மொத்தமா வருது இல்ல. ஆமா, என்னன்னா அதுக்கு ஆள் தான் வரல, இருபது பேர் தான் அப்ளை பண்ணிருக்காங்க.
அதுல வேற நம்ம தம்பிக்கெல்லாம் வேற சொல்லிட்டு இருந்தாங்க, இதை வந்து நம்ம மில்டன் வந்து எங்கேயோ தேர்தல் கமிஷனுக்கு எழுதி போட்டிருக்காராம்.
ம் ம்
ஸோ உங்களுக்கு பணம்லாம் திருப்பி வேணும்னா நீங்க மில்டனை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு வேற கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்ல உண்மை என்னன்னா, நான் ஏழு பேரா என்ன வந்து இல்ல மூணு பேர் காசை திருப்பி விடுன்னு வேற சண்டைக்கு வந்துட்டாங்களாம்.
ஆமா, வெளியே வந்து சண்டைலாம் போட்டாங்க. நீ பதவி காசு வாங்கிட்டு பதவி போடல அப்படின்றாங்க, அதிகமா காசு வாங்குற வேலை செஞ்சவங்களுக்கு பதவி போடல அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, ம்
இப்ப இதுல ஒண்ணு இது சொல்லியிருக்கிறாங்க, வெளியே இருந்து வர்றவங்களுக்கு பதவி போட போறோம் ஆஹ் அப்படின்னு சொல்லி.
ம் ஆ சரி,
முன்னாடி நம்ம கட்சிக்காரங்களுக்கு தான் பதவி போட்டுட்டு இருந்தோம், இப்ப வெளி கட்சிக்காரங்களுக்கும் நம்ம பதவி போட போறோம்.
வெளி கட்சிக்காரங்களுக்கே பதவி போட போறாங்களா?
ஆமா ஆமா போட போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சொந்த கட்சிக்காரங்களை பூத் ஏஜென்ட் எல்லாம் போடுறாங்க, வெளி ஆளுங்களை கட்சி பதவியில வைக்க போறாங்க. பரவாயில்ல.
அது புஸ்ஸியே சொன்னாரு.
இதுல வேற இவர் வேற சொல்லியிருந்தார், ஆதவ் அர்ஜுனா வேற சொல்லியிருந்தார், ராஜ்மோகனை வந்து சட்டப்பேரவை தலைவராக போறாங்களாம். வா, முடி காமெடி பண்ணுங்கப்பா, வேணாம்னு சொல்லல.
ம்.
நான் ஸ்டாப்பா காமெடி பண்ணீங்கன்னா என்ன பண்றது?
ம்.
ஒரு காமெடிக்கு நாங்க சிரிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த காமெடி வந்துருது.
ம்.
திரும்ப திரும்ப காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுல ஆதவ் அர்ஜுனா மட்டும் தெளிவா இருக்கிறாப்புல. எப்படியாவது மாமனார் கப்பலை கொண்டாந்து மெரினா பீச்சில் நிப்பாட்டணும்னு பாக்குறாரு.
ம். ம்.
வேற இல்ல, கோவால இருக்குல்லங்க.
ஆமா,
கோவால வந்து கப்பல்ல போய் நீங்க கேம்பிளிங் பண்ணலாம்.
சீட்டு சீட்டு விளையாடலாம்.
அது மாதிரி அவர் வந்து நம்ம சோழமண்டல கடற்கரையில கொண்டாந்து நிப்பாட்டலான்னு பாக்குறாரு போல இருக்கு. அதுக்காக அவரும் தலைகீழ நிக்கிறாரு.
செல்ஃப் எடுக்குமா எடுக்காதா?
எடுக்கவே எடுக்காதுங்க.
திமுகவும் எங்களுக்கு தான் போட்டி, நாங்க வந்து ஃபைட் பண்றோம் அப்படிலாம் சொல்றாங்க.
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க.
ம்.
ஒரு சுயேட்சை வேட்பாளர் கூட அதுதான் சொல்றாரு, திமுகவுக்கும் எனக்கு தான் போட்டின்றாரு. போட்டி போட்டு ஒரு முந்நூறு நானூறு ஓட்டு எல்லாம் வாங்குற வாங்குறாரு. அதனால ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸ்டாலினின் மகன் என்ற ஒரே தகுதிக்காக துணை முதல்வரா? அதுக்கு என்ன ஒரே ஒரு பிரச்சனைனாங்க, உதயநிதிக்கு சினிமால வந்து விஜய் அளவுக்குலாம் இடம் கிடையாது, சரியா? ஆனா அரசியல்ல விஜய்க்கு உதயநிதி அளவுக்கு கூட இடம் கிடையாது. அதுதான் பிரச்சனையே. சினிமால உதயநிதிக்கு எந்த இடம் இருக்கோ அந்த இடம் கூட விஜய்க்கு வந்து அரசியல்ல கிடைக்கல, அதுதான் பிரச்சனை. ஆனா உதயநிதிக்கு வந்து விஜய்க்கு சினிமால எந்த இடம் இருக்கோ அந்த இடம் இங்க கிடைச்சிருச்சு, அந்த வைத்தறிச்சு. அதுதான் சொல்றது உடனே stalin மகன் என்பதாலேயே அவர் முதல்வர் துணை முதல்வரா? நீங்க மட்டும் யாரு?
எஸ் ஏ சந்திரசேகர் மகன்கிறதுனாலே ஹீரோவா ஏத்துக்கிட்டாங்க.
ஏன் நீங்க ஹீரோவாயினீங்க? மார்டினோட மருமகன்றதுனாலேயே நீங்க துணை பொதுச் செயலாளர் ஆவீங்க. அது வாரிசு அரசியல்னா இது என்ன அரசியல்? நமக்கு இப்ப டக்குன்னு பா பாசிசம் பாயாசம் மாதிரி வரலையே. ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்தா வந்திருக்கோம். நம்ம ஸ்கிரிப்ட் எழுதாம பேசுறதுனால டக்குன்னு வரல. அது வாரிசா, இது என்னது?
இல்ல, இப்ப ஏடிஎம்கே உங்களை கழட்டி விட்டாங்க. இப்ப ஏடிஎம்கே நம்பிக்கையோட தான் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஏடிஎம்கே கழட்டி விட்டாங்க. சீமான்ட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்றாங்க.
ஆங்க நீங்க பாட்டுக்கு சொல்லி எல்லாரும் ஏடிங்க வா வான்னு கூப்பிட்டு இருந்தா அவரு அப்புறம் மோடி என்ன சொல்லுவாரு? மோடி சொல்றதை கேட்கணுமா வேணாமா? அது வேற. நம்ம முதலமைச்சருக்கு ரொம்ப குசும்பு. எடப்பாடியார் வந்து நான் டெல்லியில இருக்க எங்க கட்சி ஆபீஸை பார்க்க போறேன்ட்டு போனாரு. அப்புறம் ரெண்டு மூணு கார் மாதிரி அமித்ஷாவை போய் பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன பேசுனீங்கன்னு கேட்டா தமிழ்நாட்டு மாநிலத்தின் நலன் குறித்து பேசினேன்னு சொன்னாரு. நமது மாநில நலன் குறித்து பேசியதற்காக அவருக்கு நன்றி அப்படின்னு வேற அவர் ஒரு ட்வீட்டை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. கலைஞர் ஒரு மாதிரி கலாய்ப்பாருன்னா இவர் வேற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. அவங்க பிரச்சனை அவங்களுக்கு ஏற்கனவே ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. அவர் எடப்பாடியார் சொந்தக்காரங்க வீட்டுல கிட்டத்தட்ட எழுநூத்தொம்பது கோடி ரூபா ரைடு, வரி ஏய்ப்பு, பத்து கோடி ரூபா கேஷு, அது இதுன்னு அவர் ஆயிரம் பிரச்சனையில உட்காந்துட்டு இருக்காரு.
வரி கட்டாம சம்மந்தி ராமலிங்கத்தை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க.
அவர் அவர் பிரச்சனையை பாப்பாரா, உங்க கூட கூட்டணி வைக்கிறத பத்தி பாப்பாரா? அவர் ஏற்கனவே அவங்க இப்ப பிஜேபியில தெளிவா சொல்லிட்டாங்க, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு இதுதான் தொகுதி பங்கீடு, மற்ற கட்சிக்கெல்லாம் நான் கொடுத்துக்கிறேன், நீ மட்டும் உன் இடத்துல நூத்தி பதினேழு நின்னுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்ப அதெல்லாம் சமாளிக்கிறது எப்படின்னா அவர் திணறிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. முடிஞ்ச அளவுக்கு அவரும் சமாளிச்சு இல்லைங்க அதெல்லாம் தேர்தல் அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்காரு. இதுல இவர் வந்து விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிப்பாரா, இந்த ஒரு படத்துல சொல்றாரு, இவங்க டிக்கி லோனா டிக்கி லோனான்னு வருவாங்களா, உடனே லோன் குத்துருவாங்களான்ற மாதிரி இவர் கட்சி ஆரம்பிச்சா கட்சி ஆரம்பிச்சான்னு வருவாங்களா, உடனே கூட்டணி குத்துருவாங்களா? முதல்ல கூட்டணிக்கு ஒண்ணு சேர்க்கறதே வந்து முதல்ல நீ என்ன வா ஓட்டு வாங்குறேன்னு பாப்பாங்க. பாக்குறதுக்கு முன்னாடியே லோன் கிடைக்குமா? அது மாதிரி கூட்டணி கிடைக்குமா அப்படின்றது தான் நிதர்சன உண்மை.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. தவெக தம்பிகள் அதை கொஞ்சம் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.